வந்தது அத அங்கே கேளுங்க இரும்பு அடிக்கிற இடத்துல இது என்னை போன்ற ஏழு எளியவர்களுக்கு தாய் வீடு போன்றது மாமனார் வீடுன்னு சொல்லாம விட்டானே யாரு கண்டா கண்டா டாய் உங்களுக்கெல்லாம் நல்ல இந்த பைத்தியக்காரன் ஜேம்ஸ் ஒருத்தன் கிடைச்சிக்கிட்டான்டா அவன் தலையில மிளகா அரைக்கிறதுக்கு அவனை புகழ்ந்து பேசணும்னு அவன் அஞ்சோ பத்தோ குடுக்கறான் அதை வாங்கிட்டு போறது இது ஒரு பழிபட நீங்க பேசுறது நல்லா இல்ல சும்மா இருமாரி நம்மள திருவிழா நீங்க கூட்டிக்கிட்டு போயிட்டு ஒரு ஆரணா மாலை ஒரு தொண்டனுக்கு போடுற மாலை ஒரு தலைவன் எனக்கு போட்டு கிண்டல் பண்ணும் உங்க அப்பா படுத்த வர சூற விட்டான் மறந்துட்டியா அதெல்லாம் எங்கேயோ பிளாட்பார்க்ல தலைவலி உண்டாக்குற மருந்த விக்கிற பயர்ல கொண்டாந்து பங்களாக்குள்ள விட்டா அவன் பெரிய டி மூனு இல்லைன்னு நினைச்சுப்பா அதையும் பேசுவேன் ஏதா இருந்தாலும் அப்பா வந்தப்பண்ண பேசுவேன் பேசட்டும் மேரி பாவம் என் தகப்பனார் வயசுல பாத்தீங்களா உங்கள போய் அப்பாங்கறான் என்னடே நான் அம்மாவாசிக்கும் அப்துல் கால்க்கு என்னடா சம்பந்தம் என் மூஞ்சான மூஞ்சி உங்க மூஞ்சி எதுக்குமே வராது பெரியவர் ஆறடி மனிதனுக்கு ஆண்டவன் கொடுத்திருப்பது ஆரங்கலனாக்கு தான்

அவர் மனசுல இதெல்லாம் சர்வசாதாரணம் விட மோசமான வசவுகள்லாம் வாங்கி எனக்கு பழக்கமா போச்சு நானுமோ ஒரு பெரிய மனிதர் உயர்ந்தவர் பண்புள்ளவர் நினைச்சிருந்தேன் நான் அப்படியெல்லாம் இல்லப்பான்னு நிரூபிச்சுட்டு போறாரு அவ்வளவுதான்

இந்த ஜேம்ஸ் குப்பத்து ஜனங்களுக்கு செய்த உதவி நிறுத்தணும்னு நான் பிளான் போட்டிருக்கிறேன் இவன் கதையவே மாத்துவான் போல இருக்கு பெருமாளே இந்த இடத்துலதான் அவன் யானை ஆக போறான் நான் எறும்ப ஆக போறேன் ஜேம்ஸ் பத்து லட்சத்துக்கு நம்ம பத்து லட்சத்துக்கு மோத விட்டு கூடாது நம்ம படம் போயிடும் ஜேம்ஸ் பத்து லட்சம் நம்ம பத்து லட்சத்தோட சேரணும் அதுதான் இப்ப நான் போட்டு இருக்கிற பிளான் வாயா ஜேம்ஸ் வா

அளவே கிடையாது ஒரு தூய உள்ளத்துல பலகாலமா நடந்து வந்த பிரார்த்தனை தான் இன்னைக்கு உங்க வாயிலிருந்து எதிரொலியா வருது இது கர்த்தருடைய அருள் அளவந்தான் உங்க ஏற்பாடு எனக்கு பூர்ண சம்ம எங்க ரெண்டு வாரத்தை நீங்களே பார்த்து இந்த நல்ல முடிவு செய்த பிறகு நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு இப்பதான் என் மனம் குளிந்தது

அப்புறம் என்ன கண்டுகிட்டு நடக்கும் அச்சிங்கமா இருக்கும் இந்த புடி நீ நாளை தம்பந்தி ஆயிட்டா நீ என் வாயில வாயில வாயிலப்படு என்னமா பாக்குற அப்படி ஒண்ணும் இல்ல நம்ம மேரியம்மா பக்கத்துல நிக்கிறது யாருன்னு பாத்து அதுவா வாழ்நாளெல்லாம் அவளோட யாரு இருக்கணுமோ அவன் பக்கத்துல நிக்கிறான் நம்ம வைர வியாபாரி ஆளவந்தா இருக்காரு அவருடைய மகன் தான் ராஜன் நம்ம மேரிய பாக்குறதுக்கு அடிக்கடி வீட்டு போறவா நீ பாக்குது இல்லைங்க சின்ன வயசுல இருந்து மேரியும் ராஜனும் ஒருத்தருக்காக ஒருத்தர் வளர்ந்தவங்கன்னே சொல்லலாம் சமீபத்துலதான் அவங்க கல்யாணத்தை நிச்சயம் பண்ணணும் கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு ஆயிடுச்சுமா ஆயிடுச்சு நான் ரோமுக்கு போயிட்டு வந்த உடனே அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டிய மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காம